மத்திய அரசாங்கம் அவங்க கட்ட போடுறாங்க அப்படின்னு. அப்போ வந்து விஜய் தவெகவும் பாஜகவும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அண்டர்ஸ்டாண்டிங்கு ஆர்எஸ்எஸ் இயக்குகின்றது அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய்யா கோபால்? ஸோ இந்த மாதிரி பண்ணாதான் படம் ஓடுன்ற நிலைமை. இப்படி எதுவுமே பண்ணலைன்னு சொன்னா படம் ஓடாது. அவங்க ரசிகர்களே போய் அங்க குவிவாங்க எஃப்டிஎஃப்எஸ்ன்னு. ஒரு தடவைக்கு பார்க்குறவன் நாலு தடவை பார்ப்பான், எட்டு தடவை பார்ப்பான். இவங்களே வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. அதாவது அந்த படத்துல வந்து அப்பப்போ ஒரு கால் மணி நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு யாரும் சீட்டு மேலே ஏறாதீங்க, உட்காரு உட்காரு அப்படின்னு ஒரு இதை சேர்த்துட்டாங்கன்னா இந்த பிரச்சனையே வராதுன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏ கீழே இறங்கு கீழே இறங்கு கீழே இறங்கி நான் தான் மொத்தம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா?
உட்காந்தாதான் முத்தம் தருவேன்.
அவர் டான்ஸ் ஆடுறோம். இன்னைக்கு தேதியில வந்து இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற ஒரு அரசியல்வாதி காமிங்க எனக்கு.
டான்ஸ் ஆடுற அரசியல்வாதியா?
ஆ யாராவது காமிக்க முடியுமா? ஹாலிவுட் ரேஞ்சுக்கு டான்ஸ் ஆடுறாரு அவர்.
இவர் திராவிட மாடல் ஆட்சியில எவ்வளவு பேர் படம் அடைஞ்சாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டு ஒரு ஃபோல்டர் இருக்காமா, அது போய் ஓப்பன் கூட பண்ண மாட்டேறாங்க.
ம் ம்
கண்ட்ரோல் பண்ணி ஷிஃப்ட் டெலிட் கொடுத்துட்றாங்க. அதை ரீசைக்கிள் பண்ணிக்கே போக மாட்டாங்க, அப்படியே போயிடுது. அது
நீங்க லேப்டாப் கொடுக்கிற அந்த ஸ்டூடெண்ட் அவன் தவெக ரசிகனா இருந்தா நீங்க என்னதான் நீங்க ஃபோல்டரை விடுங்க, அவங்க கையில எல்லாத்த பத்தின புஸ்தகங்கள் எல்லாத்தையும் நீங்க கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்தாலும் அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அரை மணி நேரம் இதெல்லாம் இருக்குதுன்னு வீடியோ போட்டு காமிச்சாலும் இந்த பக்கம் வரமாட்டேன்.
ஒரு ஒரு எண்ணம்.
இதுக்காகவே நான் அண்ணன் சீமானுக்கு போடுறேன், அப்படி கூட போலாம்.
ஐயோ. ம் jananayagan இஷ்யூ போயிட்டு இருக்கு. பாஜக உள் அரசியல் பண்ணுது, அந்த சர்டிபிகேட் கொடுக்காம அவங்க வேற மாதிரி வேலை பார்க்கறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க பேக்ரவுண்ட்ல அலாசி இவங்களே கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சு. ஒன்பதாம் தேதி வருமானன்றது தெரியல. இது வந்து சென்ட்ரல் நடக்கிற விஷயம். ஸ்டேட்ல jananayagan ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா தியேட்டர்ல ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள்ல காவல்துறையை சார்ந்தவர்களுடைய உத்தரவின் பேர்ல நடப்பதாக ஒரு தகவல் சொல்லி ஒரு யூடியூபர் ரிவீல் பண்ணியிருக்கார். உண்மையா பொய்யா நமக்கு தெரியல. பட் அவர் வெளிப்படையா சொன்ன கருத்துக்கான ஆதாரம் ஏதாவது இல்லைன்னா உங்களுடைய விளக்கம் ஏதாவது?
சரி, முதல்ல இது வந்து பாஜக மத்திய அரசாங்கம் அவங்க கட்ட போடுறாங்க அப்படின்னு. அப்போ வந்து விஜய் தவெகவும் பாஜகவும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அண்டர்ஸ்டாண்டிங்கு ஆர்எஸ்எஸ் இயக்குகின்றது அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய்யா கோபால்?
ம் நியாயமான கேள்வி.
சென்சார் போர்டு மத்திய அரசாங்கம்,
பி பி டீம், பாஜகவோட B team First சீமானு, அப்புறம் ரெண்டாவது தவெக.
பி டீம் B team. அப்ப அதெல்லாம் பொய்யா? அவங்க பி டீமா இருந்தா அவங்க வந்து ஆ ரைட்டு, எப்படி இருந்தாலும் தாவேக்கான்னு எதுக்கு கிரியேட் பண்ணிருக்காங்க, அது வளரணும், திமுகவை அடிக்கணும் அப்படின்றதுக்காக தானே கிரியேட் பண்ணிருக்காங்க. அதுதானே நீங்க சொல்றீங்க பி டீம்னும் போது. அப்ப அதை அமுக்கி வச்சா என்ன பிரயோஜனம்? அப்போ நீங்க வந்து பாஜகவுடைய பி டீம் தாவேக்கான்னு சொல்றது நம்பர் ஒன் டுபாகூர், ஒத்துக்கிறீங்களா?
இதுக்கு இன்னொருத்தரும் இதுக்கு வேற மாதிரியான பதில் சொல்லிருக்காரு. என்ன அப்படின்னா, சர்டிபிகேட் கிடைச்சிரும், வேணும்னே பாஜகவும் tvk வும் விஜயும் சேர்ந்து நாடகம் ஆடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஜனநாயகனுக்கான ஹைப்பு கூடணும், பாருங்க பாஜக என்னை வந்து சிறுமைப்படுத்துது, படம் வெளிவர விடாம தடுக்குன்ற மாதிரி காட்டி அந்த படத்தை அதிகப்படியான நபர்கள் பார்ப்பதற்கான ஒரு விளம்பரத்துக்காக தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு திமுகவினுடைய, அவருக்கு நல்ல பேர் இருக்கு, பட் இருந்தாலும் பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், ஒரு நபர் சொல்லியிருக்காரு.
ராம்சன் அவனை சொல்லிட்டா, இன்னைக்கு படம் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் நீங்க கவனிக்கணும். படம் வரத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி கிளப்பினாதான் படம் ஓடுன்ற மாதிரி இன்னைக்கு டெம்ப்ளேட் ஆகி போச்சு. எத்தையாவது ஒண்ணு கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஒண்ணு அதுல சம்பந்தப்பட்ட நடிகர் நடிகைகள், இல்ல இந்த மாதிரி எங்க மார்ஃபுடு போட்டோ போட்டாங்கன்றது, இல்ல இதை வந்து இங்க லீக் பண்ணிட்டாங்கன்றது. ஒண்ணு தெரியுமா, அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த படத்தை இணையதளத்தில் வெளியிடுவதற்கு தடை விதிக்க வேண்டும்னு கோர்ட்டுக்கு போவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது ஒரு நியூஸ் வரும். அப்ப நீங்க அந்த ஸ்டே ஆர்டர் வாங்கல அப்படின்னா அப்ப நீங்க அதை இன்டர்நெட்ல ரிலீஸ் பண்ணலாமா? அது சட்டப்பூர்வமா செல்லுமா? எனக்கு பதில் சொல்லுங்க. நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, ரைட்? ஆனா கோர்ட்டுக்கு போல, ஸ்டே வாங்கல.
ம்
அப்ப நான் பார்த்துட்டு, ஏய் இந்த ஆள் ஸ்டேவே வாங்கலையே, கோர்ட்டுக்கு போவே இல்லையே அப்படின்ட்டு நான் இன்டர்நெட்லயோ டெலிகிராம்லயோ ரிலீஸ் பண்ணா நீங்க போயிட்டு கேஸ் போட்டீங்க, சார் அந்த ஆள் ஸ்டே வாங்கல சார் அப்படின்னு சொன்னா செல்லுமா?
செல்லுன்னு தான் சொல்ல, அவர் ஸ்டே வாங்காத போது அது படத்தை வெளியிடலாம்ல, அதுக்கான தடை என்ன இருக்கு?
அப்படியா?
ம்
அப்ப காப்பி ரைட்னா என்னன்னு தெரியுமா?
காப்பிரைட் வாங்கிதான் சார்.
ஏங்க உங்க படம் உங்களுக்கு தாங்க சொந்தம்.
ஓகே, அந்த நபர் அல்லாத வேற நபர் யாராவது விட்டாங்கன்னா சொல்றேன், அது எப்படி விட முடியும்?
நீங்க ஸ்டே வாங்கினால் அதான் சொல்றேன்
அதுக்கான உரிமை அவர்கிட்ட தான் இருக்கு.
இல்லையா?
படம் தயாரிப்பாளர் தான் அதுக்கு.
இப்ப நீங்க கோர்ட்டுக்கு போலன்றதுனால நான் அதை ரிலீஸ் பண்ண முடியுமா?
அது அந்த படத்துக்கு எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லையே, நான் தயாரிக்கலையே.
அப்பவும் தப்பு தானே. அதுதான் அதான் நான் சொல்றேன், தப்பு தானே. அப்புறம் எது கோர்ட்டுக்கு போறீங்க?
நீங்க சென்சார் போர்டுல காரணமே இல்லாம தடுக்கிறீங்க, அதனால நான் கோர்ட்டுக்கு நியாயம் தேடி போறேன்.
இல்ல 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 நான் இல்ல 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 நான் அந்த விஷயத்துக்கு வரல. நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப நீங்க வந்து ஒரு படம் எடுக்கிறீங்க, அதை வந்து வேற யாரும் இன்டர்நெட்ல ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா ரிலீஸ் பண்ணா அது வந்து ஒரு கிரைம். நீங்க ஸ்டே வாங்கினாலும் வாங்காட்டாலும் அது கிரைம் தான்.
அது திருட்டுத்தனமா அதை வெளியிட்டு அந்த வருமானத்தை அவங்க வாங்கிருவாங்க அப்படிங்கிறதுக்கான தடையாக நான் கேட்கிறேன்
கரெக்டுங்க. அது அதுதான் ஏன்னு கேக்குறேன். நீங்க ஸ்டே வாங்கலைன்னா அப்ப வந்து நான் ரிலீஸ் பண்ணா அது சட்டப்பூர்வமா செல்லுமா? நான் கேக்குறது புரியுதா உங்களுக்கு? நீங்க ஸ்டே வாங்கல ராம்சு உங்க படத்துக்கு, ஆனா நான்
சார். என்னுடைய படம் நீங்க வெளியிடுறத பத்தி கேக்குறீங்க, ஆஹ்
நான் வேற யாரோ ராம்சு, நான் என்ன பண்றேன், நீங்க படம் ரிலீஸ் பண்ண அடுத்த நாள் நான் வந்து டெலகிராம்ல ரிலீஸ் பண்றேன் அந்த படத்தை.
எப்படி பண்ண முடியும்? என் படத்தை நீங்க எப்படி பண்ண முடியும்
நீங்க தான் ஸ்டே வாங்கலையா அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்வீங்க?
சார்? என்னோட அது என்னோட படைப்பு சார்.
ஆஹ் அதானே, அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஸ்டே வாங்கினாலும் வாங்காட்டாலும் யாரும் ரிலீஸ் பண்ணக்கூடாது, it's a crime.
ஆமா,
அப்படி எதுக்கு அப்புறம் எதுக்கு நீங்க ஸ்டேன்னு போறீங்க?
ஒன்பதாம் தேதி ரிலீஸ் தேதி அறிவிச்சிட்டோம், நீங்க அதுக்குள்ள எதுவும் பதில் சொல்ல மாட்டீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு தெரியுது.
இல்ல இல்ல நான் இப்ப jananayagan மேட்டருக்கு வரல.
ஆஹ்
சோ இந்த மாதிரி தான் நான் சொல்றேன், ஒவ்வொரு படத்துக்கு முன்னாடியும் அது பேசப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக அதுல சம்பந்தப்பட்டவர்கள் சம்பந்தப்படாதவர்கள் அப்படின்னு நியூஸ்ல வரணுன்றதுக்காக ஏதேதோ பண்ணிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? சோ இந்த மாதிரி பண்ணாதான் படம் ஓடுன்ற நிலைமை. இப்படி எதுவுமே பண்ணலைன்னு சொன்னா படம் ஓடாது, நம்பர் ஒன். நம்பர் டூ, ஆஹ் இன்னைக்கு வந்து இப்ப இந்த சரி இந்த மாதிரி நீங்க கான்ட்ரவர்சி கிரியேட் பண்றதுனால எப்படி காமன் ஆடியன்ஸ் உங்க படத்துக்கு வருவாங்கன்னு நினைச்சுக்கிறீங்களா? இன்னைக்கு கிட்டத்தட்ட எல்லா படத்துக்கும் ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி வருது. யாராவது ஒருத்தர் ஏன் கதைன்னு வாங்க, இல்லை இங்கேருந்து சுட்டேன்னு வாங்க, அங்கேருந்து சுட்டேன்னு வாங்க, ஒரு கேஸை போடுறேன்னு வாங்க, படம் ரிலீஸ் ஆகி பத்து நாள் கழிச்சு கேஸை போடுறேன்னு வாங்க, ஏதோ ஒண்ணு நடந்துனே இருக்குது, ரைட்? இப்ப இந்த மாதிரி ஒரு படம் கேஸ்ல மாட்டிக்கிச்சுன்னு சொன்னா உடனே ஜனங்கள்லாம் அப்பா கேஸ்ல மாட்டிக்கிச்சாப்பா அப்படின்னு உடனே அப்படியே தேட்டர்ல போய் நிக்க போறாங்களா?
சார் உங்க பாயிண்டே தப்பு சார். இது இது வந்து கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி பணம் பாக்குறதுக்காக இவங்க பண்ணல.
வர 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 நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
உண்மையிலே பிரச்சனை, பல நூறு கோடி போட்டாங்க
ராம் சார் ராம் சார் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வரேன், நீங்க ஜம்ப் பண்றீங்க, ரைட்டுங்களா? ஸோ அப்போ அந்த கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணா படம் ஓடும்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. நீங்க என்னதான் கிரியேட் பண்ணாலும் நீங்க வந்து படம் எடுக்கிறது காமன் ஆடியன்ஸ்க்கு கிடையாது. அதெல்லாம் வந்து சிவாஜி எம்ஜிஆரோட போயிடுச்சுன்னு சொல்லலாம். நீங்க வந்து அங்க ரசிகர்களுக்காகத்தான் படம் எடுக்கிறீங்க. அவங்க தான் வந்து சினிமா தேட்டர்ல வந்து படம் பார்க்கறாங்க. ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து இந்த ஹைப்பெல்லாம் தேவையே இல்லை. கடைசி படம் கடைசி படம்னு சொல்லிட்டாரு, போதா குறைக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி வேற ரிலீஸ் ஆகுது. அதனால அவங்க ரசிகர்களே போய் அங்க குவிவாங்க எஃப்டிஎஃப்எஸ்ன்னு. ஒரு தடவைக்கு பாக்குறவன் நாலு தடவை பார்ப்பான், எட்டு தடவை பார்ப்பான். இவங்களே வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. அதாவது ஒரு தலைவர் கதை வசனம் எழுதின படம், அதுக்கு வந்து அப்படியே கட்சிக்காரங்களெல்லாம் கூட்டின்னு போயிட்டு அப்படியே லாரியில கூட்டின்னு போயிட்டு படம் பார்க்க வச்சதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இது <laughs> ஓசை கேக்குதா உங்களுக்கு?
ஸ்கூல் பசங்க. ம்
அந்த மாதிரி இங்க வந்து இவங்களுக்கு நீங்க கூட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்களே போக போறாங்க. அல்டிமேட்லி அவங்க ரசிகர்களே இது வந்து அந்த எக்கோ சேம்பர், திருப்பி திருப்பி அவங்களே படம் பார்த்து, ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு கட்டாயம் எலெக்ஷன்ல ஜெயிக்கணும் அப்படின்னா பாரு எங்க தலைவர் தான் மாசு அப்படின்னு காமிக்கிறதுக்காக வேண்டி இந்த படம் இவ்வளவு வசூல், அப்படி வசூல் ஆவாட்டா கூட அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க. இங்க வந்து ஐநூறு கோடி வசூல் வாங்க, இன்கம் டாக்ஸ்ல எவ்வளவு காமிப்பாங்கன்னு தெரியாது. ஸோ இந்த இந்த மாதிரி பண்ணி தான் இந்த படத்தை ஓட்ட வைக்கணும்னு கிடையாது. ஏன்னா நம்பர் ஒன், நீங்க என்னதான் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணாலும் காமன் ஆடியன்ஸ் வரமாட்டாங்க. அண்ட் நீங்க சும்மாவே இருந்தாலும் இது எலெக்ஷன் டைம் அப்படின்றதுனால அந்த தாவேகால இருக்க ரசிகர்கள் அத்தனை பேரும் அந்த படத்தை உழுந்து உழுந்து பார்க்க போறாங்க. ஸோ இந்த கான்ட்ரவர்சி ஆர் நோ கான்ட்ரவர்சி அப்படின்றதுக்கும் படம் ஓடுவதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, ரைட்டா? சரி, அடுத்தது தேட்டர்ல ஏதாவது பிரச்சனை வரலாம் அப்படின்னா, ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தேட்டர்ல பிரச்சனை வந்துக்குது. ஒரு தேட்டர்ல வந்து சீட்டெல்லாம் கீச்சி ஒட்சி கீச்சி எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஒரு பொதுக்கூட்டத்திலேயே வந்து கம்பி மேல ஏறுறவங்க எங்க தலைவர் வந்து ஆ அப்படின்னு உடனே அப்படி மாசா இவங்க எழுந்து நின்று டான்ஸ் ஆட மாட்டாங்களா?
அதுதான் சார் லீடு. ஏற்கனவே நடந்துக்கிற சம்பவத்தை தான் லீடா வச்சு ஏற்கனவே இவங்க பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பழிய விஜய் ரசிகர்கள் மேல போட்டுட்டு, ஆனா அவங்க செய்யாத விஷயத்தை இவங்க செய்யறதுக்கான ஒரு லீடு அப்படின்னு சொல்லி, ஏன்னா எங்கிருந்து தகவல் வந்ததுன்ற தகவலையும் அவர் சொல்றாரு.
இப்ப நான் ஒண்ணு சொல்லிட்டேன், ஆஹ் இப்படி வச்சுக்கலாம். ஆஹ் நாங்கெல்லாம் வந்து சரியா படிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பரீட்சைக்கு போறதுக்கு முன்னாடி எங்க அப்பா கிட்ட சொல்றாருப்பா, அந்த வாத்தியார் வந்து டியூஷனுக்கு வா வான்னு சொல்றாருப்பா, வந்து டியூஷன்ல எதுக்குடா, அதான் நீ நல்லா படிக்கிறியா, ஆமாம்பா, ஆனா அந்த ஆள் கேட்க மாட்டேன்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருவோம். பரீட்சையில கம்மி மார்க், நான் தான் அன்னைக்கே சொன்னேன்லப்பா, அந்த வாத்தியார் டியூஷனுக்கு வரலன்னா மார்க்கை கம்மியா போட்டான்ப்பா சோ இப்படி கூட ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கா இருக்கலாம்ல, ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம்ல. இது
மார்க் கம்மியா வாங்கினது எதனால? அவரு கம்மியா மார்க் போட்டாரா இல்ல இவர் நல்லா எழுதிருக்காரா? அதுல ஆஹ் ஆஹ்
நான் எழுதல, அதனால இப்படி சொல்லிடுவோம். அந்த மாதிரி ஒருவேளை ரசிகர்கள் இந்த மாதிரி நடந்துக்குன்னா படியை இன்னொருத்தர் மேல போடலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு ஆங்கிள் இருக்குல்ல, அதை யோசிக்கிறீங்களா நீங்க? இதுக்கு பேர் தான் ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு.
இது நடக்குதோ நடக்கலையோ இது அடுத்து ரெண்டாவதா வச்சுட்டு இதனால தியேட்டர் ஓனர்ஸ் பயப்பட்டு எனக்கு வேணாம் jananayagan வேணாம் எனக்கு பராசக்தி போதுன்னு சொல்லி தியேட்டர் கவுண்ட் கம்மியாகுது, அதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்ற ரிசல்ட்டை நோக்கி அவங்க போறாங்க அப்படிங்கிற அந்த பாயிண்ட் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
இதுக்கு ஒரே ஒரு சிம்பிள் சொல்யூஷன் நான் சொல்லிட்டா, அந்த படத்துல வந்து அப்பப்போ ஒரு கால் மணி நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு யாரும் சீட்டு மேல ஏறாதீங்க, உட்காரு உட்காரு அப்படின்னு ஒரு இதை சேர்த்துட்டாங்கன்னா இந்த பிரச்சனையே வராதுன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏ கீழே இறங்கு கீழே இறங்கு கீழே இறங்கினாதான் மொத்தம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா?
உட்காந்தாதான் முத்தந்துரும்
ஸோ அந்த மாதிரி ரெண்டு மூணு வீடியோ அதுல நடுவுல படத்துல சேர்த்து விட்டாங்கன்னா அவங்க எல்லாம் அப்படியே உட்காந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் யாரும் குறை
செய்யறதே ரசிகர்கள் இல்ல சார், எதிரிகள் தானே செய்யறாங்க. அப்ப அவங்க எப்படி கேட்பாங்க விஜய் சொல்றத?
அப்ப நீங்க எல்லாம் சும்மா உட்காந்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் தானே எழுந்து ஆடுவாங்க. ஏன்னா அத்தனை பேருமா எழுந்து ஆட போறாங்க, ஏன்னா எல்லாரும் ரசிகர்கள். அப்ப நீங்க என்ன பண்ணணும், நீங்க எல்லாம் சுகுரா வாட்ச் பண்ணிக்கின்னு யார் எழுந்து இது மாதிரி பண்றாங்களோ அவங்கள சட்டத்தின் கைகளில் ஒப்படைக்க வேண்டும். செய்யுங்க. எல்லாரும் எழுந்து ஆடினீங்கன்னா தப்பு. அப்படியே வந்து தலைவர் இப்படி ஸ்கிரீன்ல வந்த உடனே அப்படியே சில்லறைய செதற விடுறது, அப்படியே எழுந்திருந்து டான்ஸ் ஆடுறது ஸ்கிரீனுக்கு முன்னாடி.
கடைசி படம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
இது காலங்காலமா நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம். இது ஒண்ணு ரெண்டு கிடையாது, எல்லாருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் என்ன தெரியும், தலைவர் சினிமாவுக்கு வருவாரு அப்படின்னா வரும், ஆனா வராது அப்படின்றது தெரியல. இவர் வந்துட்டாரு, அதனால அவங்களுக்கு அந்த இது இருக்குதான் செய்யும். அவங்கள போயிட்டு நீங்க எஃப்டிஎஃப்எஸ்லயோ இல்ல மத்தலையோ போயிட்டு தலைவர் அப்படியே மாசா ஒரு டான்ஸ் ஆடுறோம், இன்னைக்கு தேதியில வந்து இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற ஒரு அரசியல்வாதி காமிங்க எனக்கு.
டான்ஸ் ஆடுற அரசியல்வாதியா?
ஆஹ் யாராவது காமிக்க முடியுமா?
ஆஹ்
ஹாலிவுட் ரேஞ்சுக்கு டான்ஸ் ஆடுறாரு அவரு. அதை விட வேற என்னங்க வேணும் குவாலிஃபிகேஷன்?
நீங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குறீங்க சார், ரசிகர்கள் அவங்க செய்யறது அதுக்கு வந்த தகவல் அப்படின்ற மாதிரியே பாக்குறீங்க. இது வந்து இவங்கனால செய்யப்படுது அப்படின்ற இன்னொரு பாயிண்ட்டுக்கு அடுத்த பாயிண்ட்டுக்கு போக மாட்டேங்க. இதனால் பலன் யாருக்கு அப்படின்ற அந்த பாயிண்ட் அவங்க சொல்லியிருப்பாங்களா?
ஆனா உங்களால ப்ரூவ் பண்ண முடியாது ராம்ஸ், ப்ரூவ் பண்ண முடியாது
ஆஹ் உண்மையிலே அவங்க செஞ்சிருந்தா கூட ப்ரூஃப் பண்ண முடியாது,
முடியாது. அன்லெஸ் நான் சொன்ன மாதிரி நீங்கெல்லாம் சும்மா இருந்துட்டு அப்ப இந்த மாதிரி கலாட்டா பண்ணணும் அப்படின்னு சில பேர் வந்திருந்தாங்கன்னா அப்ப அவங்க மட்டும் தான் டான்ஸ் ஆட போறாங்க. அப்ப உடனே பிடிச்சி, ஏய் நீ ரசிகர் மன்றத்திலேயே கிடையாது, நீங்க என்ன வந்து டான்ஸ் ஆடுனுக்கிற அப்படின்னு பிடிச்சி சட்டத்தின் கையில ஒப்படைச்சிங்கன்னா அப்ப உண்மை வெளில வரும். அது நடக்குமா? சாத்தியமா?
அது வாய்ப்புகள் குறைவு. எல்லா ஷோவுக்கும் அதே மாதிரியான ரசிகர்கள் குடும்பத்துல போவாங்க, ஒரு நாலு பேர் போவாங்க, ஒருத்தர் போவாங்க.
ஆஹ் குடும்பத்தோட எல்லாம் யாரும் போக மாட்டாங்க. அதெல்லாம் யார் போறாங்க இப்பெல்லாம்? எல்லாம் ரசிகர்கள் மட்டும் தான் போறாங்க.
குறைச்சு மதிப்பிடுறீங்கன்னு நினைக்கிறேன்.
குறைச்செல்லாம் இல்லை. சரி, நீங்க அதிகமா மதிப்பிடுறீங்கன்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
லேப்டாப் பாத்தீங்களா, வாங்கினோன்னு எப்படி டெஸ்க்டாப் ஸ்கிரீனை மாத்துனாங்க, அந்த ஸ்டிக்கர்லாம் எப்படி மாத்துனாங்க அப்படின்றது அதுலயே வீடியோ எடுத்து அப்படியே ஃபயர் விட்டு.
ஏங்க என்ன ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு நீங்க என்ன காப்பி ரைட் வாங்கி வச்சுக்கிறீங்களா? யார் வேணா ஸ்டிக்கர் ஓட்டலாம், என்ன ஸ்டிக்கர் வேணா ஓட்டலாம். என் வண்டியிலே வந்து பாருங்க எவ்வளவு ஸ்டிக்கர் ஓட்டி வச்சுக்கிறேன் அப்படின்னு. ஸ்டிக்கர் ஓட்டுறதை பத்தி நீங்க பேசக்கூடாது. அவங்க அவங்க ஸ்டிக்கர் அவங்க அவங்க ஓட்டிக்கிறாங்க, நீங்க அதை பத்தி கவலைப்படுறீங்க?
அதுதான் உங்க உங்களுடைய புகழ் வந்து நிலைக்கலன்ற மாதிரி தான் தகவல் வருது. அதனாலதான்
உங்க புகழ் நிலைக்குதுன்னு நினைக்கல, அதெல்லாம் வேற விஷயம்.
ம்
நீங்க வந்து ஸ்டிக்கர் ஓட்டுனீங்கன்னா அதே மாதிரி இன்னொருத்தர் வருவாங்க.
ஒரு ஃபோல்டர்ல ஃபைல் போட்டிருக்காங்களா, இது வரைக்கும் செய்யப்பட்ட திட்டங்கள் என்ன, இவர் திராவிட மாடல் ஆட்சியில எவ்வளவு பேர் பலன் அடைஞ்சாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டு ஒரு ஃபோல்டர் இருக்காமா.
ம் ம்
அது போய் ஓப்பன் கூட பண்ண மாட்டேறாங்க, கண்ட்ரோல் பண்ணி ஷிஃப்ட் டெலிட் கொடுத்துட்றாங்க. அது ரீசைக்கிள் பண்ணிக்கே போக மாட்டாங்க, அப்படியே போயிடுது அது.
ராம்சன், நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்லவா? ஒரு கம்பெனி ஒரு நாட்டுல, இப்போ ரஷ்யா மாதிரி ஒரு கண்ட்ரோல்டு எக்கானமிலன்னு வச்சுக்கோங்களேன், கார் தயாரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு அப்கிரேடட் வெர்ஷன் கார் ரிலீஸ் பண்ண போறாங்க. சரிங்க, இப்போ இதுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் செலவாகும். அதுக்கு என்ன பண்றீங்க? நாங்கள் வந்து ஒன் டு ஒன் கான்டாக்ட், அதுல தான் நாங்கள் குறியா இருக்கோம். இது வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஒரு லட்சம் கார் சேல் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு எண்பதாயிரம் வீடுகளுக்கு வந்து இந்த புது மாடலை பத்தின பேம்ப்ளெட்லாம் அமைச்சிக்கிறோம் அப்படின்னு. பரவாயில்ல, நல்லா பண்ணிக்கிறாங்க. யார் யாருக்கு அமிச்சிங்கன்னா, ஏற்கனவே அந்த கார் வாங்கினான் பாரு அவன் வீட்டுக்கு. ஏன்னா லூசு, அவன் தான் ஏற்கனவே கார் வச்சுக்கிறான். உன் கார் வந்து முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஓடக்கூடிய கார். அவன் கிட்ட போயிட்டு புதுசா ஒரு கார் வந்துக்குது அப்படின்ட்டு நீ அவனுக்கு அந்த பேம்ப்ளெட் அனுப்பிச்சு, ஆனா அவன் எப்படா வாங்குவான்? மத்தவன் அட்ரஸ் எனக்கு தெரியாது, அவனுக்கு அனுப்பிச்சு பிரயோஜனம் இல்லை, அடுத்தவனுக்கு நீ அனுப்ப மாட்டேங்கிற. அந்த மாதிரி உங்க மேல உங்க கட்சி மேல நம்பிக்கை இல்ல ஒரு கொள்கை மேல இதுவா இருந்ததுன்னு சொன்னா அவங்களே பேப்பரை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க, சோசியல் மீடியா பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. வரேன். அப்படி உங்க கொள்கையை ஏத்துக்காதவங்க கிட்ட நீங்க கொண்டு போய் திணிச்சாலும் அவங்கள வந்து படுக்க வச்சு அப்படி பிரெயின்ல வந்து அந்த இன்ஃபர்மேஷனை வயர்லெஸ்ஸா டிரான்ஸ்ஃபர் பண்ணாலுமே தொடச்சு போட்டு போயிருவாங்க. ஸோ அதனால இதெல்லாம் யூஸ்லெஸ்.
இப்ப லேப்டாப் யாருக்கு கொடுத்துருக்காங்க? ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கு சார்.
பாருங்க, மறுபடியும் ஆ
அவனோட வயசு என்ன, அவன் இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருக்கானா, இது எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓட்டரா தான் அவன் வர்றான்.
இப்ப போடுவான் ராம்சே.
சோ தவெக விஜய் அவர்களுக்கான சப்போர்ட்டர்ஸ் யாரு? ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ். அவங்க வாக்குகளை வாங்கணும்ன்ற ஒரு உள்குத்து வேலை அதுல இருக்குதான்றத பார்த்து அதுக்கான டார்கெட்டா தான் திமுக இந்த ஆக்ஷனை எடுத்திருக்குன்ற தகவலும் வருது.
ராம்சே, இதை தான் நான் சொல்றேன், அது யூஸ்லெஸ் ஸ்ட்ராட்டஜின்னு நான் சொல்வேன். புரியுதுங்களா? நீங்க லேப்டாப் கொடுக்கிற அந்த ஸ்டூடெண்ட் அவன் தவெக ரசிகனா இருந்தா நீங்க என்னதான் நீங்க ஃபோல்டரை விடுங்க, அவங்க கையில எல்லாத்த பத்தின புஸ்தகங்கள் எல்லாத்தையும் நீங்க கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்தாலும் அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அரை மணி நேரம் இதெல்லாம் இருக்குதுன்னு வீடியோ போட்டு காமிச்சாலும் இந்த பக்கம் வரமாட்டான். தவெக ரசிகனாத இல்லாத பட்சத்துல அவனாவே பேப்பர்ல நீங்க பக்கம் பக்கமா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறீங்க, அதுல ஒண்ணும் குறை கிடையாது, எல்லா இடத்துலயும் போர்டு வைக்கிறீங்க, அது பண்றீங்க இது பண்றீங்க, அப்ப அவங்களே அதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அதனால இது தேவையில்லைன்னு சொல்ல. இதுக்கு சின்னதா ஒரு உதாரணம் சொன்னா அவனுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய பணக்காரு, பண்ணையாரு, பண்ணையாருன்னு சொன்னா வேற மாதிரி இருக்கா, சரி பணக்காரு, சொந்த ஊர்ல இருக்கும்போது வெறும் ஒரு நாலு முழம் வேட்டி தான் கட்டிட்டு திரிவாரு, மேல சொக்கா இருக்கா ஒன்றும் போட மாட்டாரு, நகை எதுவுமே போட மாட்டாரு, தோல்ல துண்டு போட்டு போவாரு. எல்லாம் கேட்பாங்க, என்னங்க ஐயா நீங்க இவ்வளவு பெரிய பணக்காரர் இப்படி போறீங்க? டேய் நான் பணக்காரன்னு ஊர்ல இருக்க அத்தனை பையலுக்கும் தெரியும்ல, நான் இதை வேற போட்டுன்னு சுத்தனமா அப்படின்னாராம்.
தெரியும்.
அதுக்கப்புறம் இவர் கிராமத்தை விட பட்டணத்துக்கு வராருங்க. அங்க வரும்போது இதே மாதிரிதான் வராரு. அப்புறம் எல்லாம் என்னங்க ஐயா அங்கதான் எல்லாருக்கும் தெரியும், இங்க டேய் இங்க எவனுக்கடா என்ன தெரியும்?
நான் இதை போட்டு சுத்தினா இதெல்லாம் ரோல்டு கோல்டுன்னு வேண்டாம், அதனால இப்படியே இருந்துட்டு போறேன்டா அப்படின்னாரு. இதைத்தான் நான் சொல்ல வரேன்.
ம்
ரசிகருக்கு நீ இங்க கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை, ரசிகன் இல்லாதவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்ப எப்படிதான் அவன் ஓட்டெல்லாம் வாங்குறது திராவிட மாடல் டூ பாயிண்ட் டூக்காக?
ஏங்க, ஓட்டு வாங்கணும்னா பிரச்சாரம்னு ஒண்ணு இருக்குது, தேர்தலில் வந்து எத்தனையோ வழிமுறைகள் இருக்கு. ஆனா இந்த மாதிரி லேப்டாப்பை கொடுத்து அதுல நீங்க ஃபோல்டரை போட்டு நாங்க இதெல்லாம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப பிளேட்டண்டா தெரியலையா, இது ஓட்டு வாங்குறதுக்காக இது மாதிரிலாம் பண்றாங்கன்னு உங்க மேலேயோ இல்லை அவங்க மேலேயோ ஒரு அபிமானம் இல்லாதவங்க கூட யோசிப்பாங்க, என்ன இது ஒரு லேப்டாப்பை கொடுத்து விட்டு இதுல வந்து நாங்க அதை பண்ணிக்கிறோம் இதை பண்ணிக்கிறோம்னா இதெல்லாம் பார்த்து நான் உங்களுக்கு ஓட்டு போட்டோமா? அதுவும் அந்த காலேஜ் படிக்கிற பையங்கள்லாம் வந்து ரெபல்ஸ்னு சொல்லுவாங்க, பெரும்பாலும் அப்படிதான் இருப்பாங்க. என்ன லேப்டாப்பை கொடுத்துட்டு ஓட்டு கேட்குறியா? இதுக்காக சும்மா இருக்கவங்களோட சீண்டி விட்டா மாதிரி.
நீ லஞ்சம் கொடுத்து ஓட்டு கேட்கிற அப்படின்ற மாதிரி
லஞ்சம்லாம் நான் சொல்ல மாட்டேன், நான் லேப்டாப் கொடுத்தா அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவோமா?
அந்த மாதிரி ஒரு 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 எண்ணம்.
இதுக்காகவே நான் அண்ணன் சீமானுக்கு போடுறேன் அப்படி கூட போகலாம்.
ஐயோ,
அதுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்க? ஸோ இதெல்லாம் ரிடண்டன்ட் நான் சொல்ல தேவையில்லை.
மிக்க நன்றி சார். பல்வேறு கருத்துக்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி ராம்ஸ்.